ஏ அரக்கா வல்லரக்கா,
தந்தேன் தந்தேன் வரம் உனக்கு தந்தேன்.
சரி,
தந்த வரத்துக்கு நீ தரங்கெட்டு நடந்தேன்னு சொன்னா,
ஆமா, நான் தந்த வரத்துக்கு நீ தரங்கட்டு நடந்தேன்னு சொன்னா
தந்த வரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
அடேங்கப்பா, கொடுத்ததுதான் கொடுத்தாரு, விவரமா கொடுத்திருக்காரு பாத்தியா?
என்ன கொடுத்திருக்காரு பத்தியா?
தந்த வரத்துக்கு நீ தரங்கட்டு நடந்தேன்னு சொன்னா தந்த வரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
சரி, ஈசன் தந்த வரத்துக்கு இம்சைகள் செய்தேன்னு சொன்னா ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாம்பலாக்குமடா என்று சொல்லி அவர் வாயால தந்தேன் தந்தேன்னு சொல்லுறாரு.
அடடடடடா. சரி சரி,
வல்லரக்கேன் காதால கேட்டேன் கேட்டேன்னு சொல்லி வரங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வடக்கு கோட்டை வாசலுக்கு வருகிற பொழுது அங்கிருந்து வருகிறாரு நாரதர் மகாமுனிவர்.
கேட்டேன் கேட்டேன்னு சொல்லி ஆமோ ஆமையா, நாராயண நாராயண.
ரூபாக்கு ரெண்டனா கிடையாதா?
அது கிடையாது, நாராயணங்கிறது அவரோட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை.
வார்த்தைப்பா.
ஆமா, இப்ப நம்ம
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏலம் போடுறீங்கன்னா ரூபாய்க்கு 2 அணான்னு.
ஐயா உங்களை இல்லையா அவரை சொல்லுகிற நாராயணனை சொல்லுகிறார் ஐயா.
ஓ, அவர் நாராயண. நார
ஐயாவோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே வர்றாரு.
தூங்கிட்டு போல.
நாராயண நாராயண வாய்க்குள்ளே வரல வச்சுக்கோ.
ஆமா, அதாவது
சரி, நீ என்னமா சொல்லு.
நாரதரோட வேலை என்ன தெரியுமா?
சரி
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 பொய் சொல்லணும்ப்பா.
எம்மா, 3 பொய் தானம்மா.
உன்ன மாதிரி.
நம்ம தான் எடுத்த ஒரு நிமிஷத்துக்கு 3 பொய் வருது தாய்.
பொய்னா தான் புளியோதரையாச்ச.
வரும்போது போன் அடிப்பாங்க, என்ன விழுக்காரனை எதுக்கிட்ட வரிய? ஏன்னா என்ன கடையத்தை தாண்டி நான் ஊரு கிட்ட வந்துட்டேன்பா.
கிட்ட வந்துட்டோம்னே, வீட்டுல இருந்து கிளம்பு.
அப்பதான் வண்டி எங்க நிற்கும்? வீட்டுல இருந்து அப்பதான் கிளம்பும். ஏன்னா கும்மி பாட்டு படிக்க நிச்சயிக்கிறோம். ஏன்னா என்ன வந்துட்டோம்னா கடையத்தை தாண்டி வந்துகிட்டு இருக்கேன்மா.
உருட்டி உருட்டியே காலத்தை சமாளிக்கிய.
அப்பதான் வண்டி எங்க நிக்கி?
எங்க நிற்கும்?
வீட்டை விட்டே கிளம்பி வருது தாய். என்ன செய்ய, நம்ம பொழப்பு அப்படி இருக்கு.
கிளம்போமில்ல. ஆமா,
போய் சொன்ன வாய்க்கு போய் என்னதான் சொல்லுவாங்க ஐயா?
கட்டைப்பிடிக்கு காப்பிடி போய் சொல்லுவான். ஒரு கட்டைப்பிடிக்கு காப்பிடி போய் சொல்லுவான்.
உன் கட்டைப்பிடிக்கு காப்பிடி போய் சொல்லுதான் சண்டான.
பொய் சொல்லணும்னா பிழைக்க முடியாது.
போய் சொல்லலாம் பழைக்கவே முடியாதா?
ஆமா, அப்போ நாரதருக்கு குறைஞ்சது 3 பொய் சொல்லணும்.
சரி, ஆமா, ஒரு நாளே தினத்திற்கு நாரதற்கு ஒரு 3 பொய்யாவது சொல்லணும் பாத்துக்கோ.
அப்படி சொல்லலைன்னா அவருக்கு என்ன செய்யும்?
என்ன செய்யும்?
வயிறானது வெடித்து விடும்பா.
ஓ, வயிறானதை வெடித்து விடும்.
ஆமா, அப்போ அன்றைய தினத்துல 2 பொய் சொல்லிட்டாரு.
சரி, ஆமோ அமையா, இன்னும்
ஒரு பொய்யை சொல்லணும்னு சொல்லி கைலாசம் பக்கம் வருகிற போது அங்கிருந்து வாரான் வல்லரக்க.
கைலாயம் பக்கம் வரும்போது ஆமா, ஏ அரக்கா வல்லரக்கா, இவ்வளவு நேரம் நல்லா தானே பிறந்த அரக்கா.
ஏப்பா வல்லரக்கா, என்னப்பாச்சு? ஆமா, இந்த கைலாசம் பக்கம் வந்திருக்கியே, உனக்கு விவரம் என்ன
ஆமா, கைலாயம் வந்திருக்கிய, பூலோகத்துல உள்ள நீ கைலாயம் வந்திருக்கிய.
சொல்லுதேன். ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தேன், ஆண்டவன் கிட்ட வரத்தை வாங்கிட்டு வாரேன்.
சரி சரிப்பா வல்லரக்கா, வரத்தை வாங்கிட்டு வரோம்னு சொல்லுதிய.
ஆ சரி,
கையிலையும் காணும், காலையும் காணும், சட்டிலையும் காணும், பெட்டிலையும் காணும்.
அவர் தந்தேன்னு சொன்னாரு, கேட்டேன்னு சொல்லி வந்தேன்.
சரி, அடா பைத்தியக்கார வல்லரக்கா, பகவான் தந்தேன்னு சொல்லி கையால விளங்கி தந்தாலே அது விளங்காம போயிரும் அந்த வரம்.
என்ன பொய் சொல்லி பகவான்.
ஆம் ஆமா, நீயோ தந்தேன் தந்தேன்னு சொன்னாருங்க, கேட்டேன் கேட்டாருன்னு சொன்னாங்க.
ஹலோ ஹலோ. ஆமா சரி, அது வந்து பொய் சொல்லுவாரு.
எங்கப்பா இருக்கு?
அப்போ நாரதர் இழுத்து விடுகிறாரு.
சரி, ஆமோ ஆமாமா.
தந்த பகவானை நீ பரிசோதிச்சு பாரு என்று சொல்லி நாரதர் மகாமுனிவர் சொன்ன போது அரக்கனுக்கு என்ன யோசனை?
சரி. சொல்லும் போது என்ன யோசனை தாய்?
பகவான் தந்த வரம் பொய்யா இருக்குமோ என்று சொல்லி
ஒருவேளை இருக்குமோ, இந்த நாரதர் சொல்லுவது ஒருவேளை உண்மையா இருக்குமோ,
ஆண்டவனே பரிசோதிச்சு பார்த்தா என்ன என்று சொல்லி ஆள்காட்டி விரலை எடுத்து ஆண்டவனை நோக்கி நீட்டுகிறான்.
இதுதான் சரி. ஆமா, ஒண்ணு சொல்லுவாங்க தாய், உள்ளங்கையில உப்பள்ளி வச்சாங்கன்னு சொன்னா இப்ப யாருமா அப்படி நினைக்கா?
என்னது? ஊழிய தலைமுறைக்கும் நினைக்கணுமா?
விக்கு விக்கு கொடுத்தாலும் கக்க கக்க போட்டு அடிக்காங்க தான்.
அடிப்போம்பா,
என்னதாய் செய்ய, என்னத்தை தான் செஞ்சாலும் சரிதான், அவன் கணக்கும் பைத்தியக்கார காரோட்டு போயிட்டே இருப்பான்.
எவ்வளவுதான் கொடுக்கட்டுமே அப்படின்னு சொல்லுவோம்ப்பா.
ஆமோ ஆமையா, ஆமா, எப்படிலாம் இருக்கணும்.
யுகம் கலியுகம், கத்தரிக்காய் தலைகீழ தொங்கும் இல்லையா?
எந்த காட்டுலதான் கத்திரிக்காய் நேரா தொங்குச்சு.
ஓய்.
சரி.
அப்போ அரக்கனுக்கு பயந்த ஆண்டவன் கைலாசத்தை விட்டே எழுந்து ஓடுகிறார்.
ஆமா. சரி. ஆமா, இவன் பகவானே இருக்கணும்னு சொல்லுகிறாரு.
அரக்கனுக்கு பயந்து தான் ஆகணும், ஏன்னா கொடுத்த வரம் அப்படியாப்பட்ட வரம் என்று சொல்லி ஆண்டவன் கைலாசத்தை விட்டு ஓடும் பொழுது பக்கம் இருந்த தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமோ ஆமாம்மா. சரி. ஓடுகின்ற வேளையில என்ன என்னமா கேட்கின்றார்கள்?
ஆண்டவனே பகவானே, அது என்ன அலங்கோலம்?
ஏ ஆண்டவனே பகவானே, அது என்ன?
அண்ணாவாரா வல்லரக்கே அதை சொல்ல நேரம் இல்ல. சாமி ஈஸ்வரனே பகவானே, இது என்ன அலங்கோலம்? ஏ இன்னாவாரா வல்லரக்கே இத சொல்ல நேரம் இல்ல. அப்போ சடை உளைய முடி உளைய
ஏ முடி உளையே, ஏ முடி உளையே,
அவர் முடி உளைய ஆதி சங்கரன் பகவான் போய் ஒளிய
ஏ சடை உளையே, முடி உளையே,
கரெக்டு. ஆமா முடி உளைய
ஏ சங்கர பகவான் போய் ஒளியே.
ஒளிய. அப்ப ஆண்டவன் அரக்கனுக்கு பயந்து ஓடுறாரு.
சரி.
தேவாதி தேவரெல்லாம் கேக்குறாங்க, ஆண்டவா பகவானே, அது என்ன அலங்கோலம்?
என்ன கேட்கின்றார்கள்? ஐயோ
அண்ணா வாரா வல்லரக்கு எனக்கு அதை சொல்ல நேரம் இல்லை.
ஐயோ, இன்னும் வார வல்லரக்க இதை சொல்ல நேரம் இல்ல, நேரமே கிடையாது உங்களுக்கு.
நேரம் இல்லப்பா. பகவானுக்கு சடை ஒளிஞ்சு முடி ஒளிஞ்சு ஓடுறாரு, அதை எடுத்துக்கிட்ட நேரம் இல்லையே.
ஆமா, எனக்கெல்லாம் நேரமே இல்லப்பா.
அப்புறம் கெட்டிக்கிட்டே இருந்தோம்னா அரக்கன் வந்து எரிச்சிட்டு போயிருவான்.
தேவாதி தேவர்கள்லாம் வல்லரக்கனை பார்க்காங்கப்பா.
சரி, முடியல, ஒரு மாதிரி இருக்கானா?
வல்லரக்கனை பார்க்க முடியல பாத்துக்கோ. ஒரு மாதிரி இருக்கா வல்லரக்கன், முடிய கட்டியும் வல்லரக்கன்.
யாருப்பா? வாய்ஸ்.
சரி.
அப்போதான் பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
சிவபெருமான்.
ஆண்டவனே கைலாசத்தை விட்டு ஓடிட்டாரு, நாமெல்லாம் இருந்து இனிமே என்னத்தை செய்ய?
சரி. ஆமா, ஆண்டவன் பகவானே போயிட்டாருன்னு சொன்னா பக்கத்துல இருக்கிற தேவாதி தேவர்களுக்கு என்ன வேலைமா?
என்ன வேலைப்பா?
அண்ணாவி நீங்களே பேட்டின்னு சொன்னா எங்க அஞ்சத்துக்கு என்ன வேலை?
சும்மா சிங்கி தட்டிட்டு டங் டங்.
முடியாது தாயி.
முடியாதா?
கொத்தனார் ஓடிட்டாருன்னு சொன்னா சித்தாளுக்கு என்ன வேலை?
வேலையே இல்லப்பா.
பஸ்ல டிரைவர் இறங்கிட்டாருன்னா கண்டக்டருக்கு என்ன வேலை?
இல்ல.
அதே போலதான் தாயி. ஆமோ அமையா.
ஆண்டவரே கைலாசத்தை விட்டு ஓடிட்டாரு என்று சொல்லி பக்கம் இருந்த தேவாதி தேவர்களாம்
சரி.
ஆமா.
மூவாதி மூவரெல்லாம் அவரவர் வாகனத்துல யார் யாரெல்லாம் ஆண்டவனுக்கு பின்னால ஓடுகிறார் தெரியுமா?
ஆமா. சரி. ஆறு ஆறுலாம் ஓடுகின்ற பாரதா.
அங்கே வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார், தானவர் ஓடினார், தவமுனியும் ஓடினார்.
ஆறு வேறு ஓடினார், முனி ஓடினார்.
அந்த ஆட்டுக்கிடா வாகனத்துல அக்கினி தேவன் ஓடினார்.
ஏ ஆட்டுக்கீடை வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
ஏ புள்ளி மயில் மீதிலேறி வள்ளி முருகன் ஓடினார்.
ஏ புள்ளி மயில் மீது ஏறி வள்ளி முருகன் ஓடினார்.
அந்த அன்னப்பச்சி வாகனத்துல ஐம்பெருமானும் ஓடினார்.
ஏ அண்ணா பேச்சி வாகனத்துல ஐம்பெருமன் ஓடினார்.
ஏ கருடர் நல்ல வாகனத்துல கண்ணபிரான் ஓடினார்.
அங்கதான் வச்சுக்கோ பாக்ஸ், அங்கதான் வச்சுக்கோ. ஏ கருட நல்ல வாகனத்துல கண்ணபிரா ஓடி.
அந்த சிங்கம் நல்ல வாகனத்தில அம்மையவள் ஓடினாள்.
ஏ சிங்க நல்ல வாகனத்துல அம்மையவள் ஓடினார்.
அந்த காக்கை நல்ல வாகனத்திலே சனி பகவான் ஓடினார்.
ஏ காக்கை நல்ல வாகனத்துல சனி பகவான் ஓடினார்.
ஏ கழுதை நல்ல வாகனத்தில மூதேவியால் ஓடினார்.
ஏ கழுதை நல்ல வாகனத்துல மூதேவியார் ஓடினார்.
ஏ ஆண்டவனார் ஆண்டவனார் பின்னாலே, ஏ பின்னாலே, ஏ அனைவேரும் அனைவேரும் ஓடினாரே.
ஏ பின்னாலே, ஏ பின்னாலே, ஏ ஆண்டவனே ஆண்டவன பின்னாலே, ஏ பின்னாலே, ஏ அனைவருமே அனைவருமே ஓடினாரே.
ஏ பின்னாலே, ஏ பின்னாலே. அப்ப ஆண்டவனே கைலாசத்தை விட்டு ஓடிய பின்பு பக்கம் இருந்த தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் அவரவர் வாகனத்தை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்கப்பா.
சரி, இந்த மூவாதி மூவர்கள், ஆமா, அவங்க ஒவ்வொரு வாகனம் இருக்குதான்.
நம்ம பைக் மாதிரியா நமக்கு இருக்குல்லப்பா வாகனம்.
ஆமா, நம்மளுக்கு எப்படி இருக்கும் அதே போல கைலாசத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு பாத்துக்கோ.
ஆமா, தெய்வ பிறவிகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாகனம்.
ஆனா இந்த மூதேவி இருக்காள தாய் நித்ராதேவி, அவளுக்கெல்லாம் வாகனத்தை கட்டியும்.
ஆமா, என்ன வாகனம்?
என்ன வாகனம் தெரியுமா?
என்ன? கழுதை.
கழுத வாகனம் தாய்.
நீ இங்கிலீஷ் பேசுவ.
யாருக்கு?
யாருக்கு?
நித்ராதேவி கிட்ட.
நித்ரா தேவிக்கு கழுதை வாகனம்.
ஆமா, அதுல இன்னொருத்தர் இருக்கான சனீஸ்வரன், அவனத்தை கட்டியும் காக்கை வாகனம் பார்த்துக்கோ.
ஆமா, காக்கை வாகனம்ப்பா. காக்கை வாகனத்தில்
அதுல இன்னொருத்தர் இருக்கான, அவனை அழகான மாதிரி, அவனுக்கு என்ன வாகனம் தெரியுமா?
அன்னப்பூச்சி வாகனத்தில் ஐம்பெருமான் ஓடுகிறார்.
அடேங்க அப்பா.
ஆமா, புள்ளி மயில் மீதிலேறி வள்ளி முருகன் ஓடுறாரு.
அடுத்து இன்னொருத்தர் இருக்கான் பாத்துக்கோ, மயில் ஏறி ஓடுகிறாங்க.
மயில் எவ்வளவு அழகா கத்துது பாத்தீங்களா?
ஆமோ அமையா.
சிங்கம் வாகனத்தில் அம்மையவள் ஓடுகிறாள்.
காளி அவள் ஓடுகிறார்,
கருடர் நல்ல வாகனத்தில் கண்ணபிரான் ஓடுகிறார்.
கண்ணபிரான் ஓடுகின்றார்.
இப்படியே ஆண்டவனுக்கு பின்னால அவரவர் வாகனத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் கைலாசத்தை விட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
சரி, ஆமோ
ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார். நம்ம ஓட ஓட அரக்கன் நம்மளை துரத்தத்தானே செய்வான்.
பார்க்கின்றா. எவ்வளவு தூரம் போனாலும் துரத்தி துரத்தி தான் வருவாங்க இவங்க.
இதுக்கு ஒரு வழி பார்த்தா தானே முடியும்.
இவங்களை என்ன செய்யணும்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
ஏதாட்டும் ஒண்ணு பண்ணு.
சரி,
அப்ப பின்னாடி வந்த தேவாதி தேவர்களை எல்லாம் ஒரு அரளி மரமாக போக்களவா என்று சாபமிட்டார்.
இந்த தேவாதி தேவர்களை எல்லாம் சரி.
அப்ப பின்னாடி ஓடி வந்தாங்கல்ல வாகனத்துல, அவர்கள் எல்லாம் ஒரு அரளி மரமாகவே இருக்க, அந்த அரளி மர தோட்டத்தில 5 இதழுக்குள் சிவலிங்கமாகவே போய் மறைந்திருக்கிறார்.
ஆமா ஆமா, சரி. அந்த ஐந்து இதழுக்குள்
ஆமாப்பா, இதுதான் சிவலிங்கம்.
சரி.
அப்ப அரக்கன் வந்து ஆண்டவனை தேடி தேடி பார்க்கிறான், ஆண்டவனை கொன்னு பார்ப்போம்னு சொல்லி.
ஆமா, சரி.
ஆனா ஆண்டவனை காணாமல் அங்கும் இங்கும் ஆடுகிறான் அரக்கனகப்பட்டவன்.
ஆமோ ஆமையா.
இப்ப பகவான் போய் அந்த சிவலிங்கமா போய் மறைந்திருக்கிறாரு.
சரி, எத்தனை நாள் ஆச்சு?
போய் எத்தனை நாள் ஆச்சு? 8 நாள் ஆச்சுப்பா
எட்டோட 8 நாளா ஆகுதே பகவானை காணலிய.
என்று சொல்லி யார் தேடுவா?
யார் தேடுகின்றா?
கீழ் வீட்டுக்காரியாப்பா?
கிடையாது கிடையாது.
பார்வதி தேடுகிறா.
ஆமா, பகவான் வெளியே போயிட்டாரு சொல்லி எட்டோட 8 நாளா காணும்னு சொல்லி பார்வதி அம்மா தாகமா இருக்கிறப்ப
ஆமா, ஏ பார்வதி, ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் ஆண்டவனை காணாமல்
ஆண்டவனை காணாமல்
எங்கே எங்கே தேடி பார்க்கிறாள். என் பெருமாளுடைய தங்கை அவள்.
எப்படி எப்படி தேடி பார்க்கின்றாள் என் பெருமானுடைய தங்கை அவள்.
அவன் நாடு எங்கோ தேடி பார்த்தான், அந்த நாதனை தான் காணாமலே அவன் நடுங்குகிறாள் பார்வதியா. அவன் நாட்டுக்கேத்த நங்கையவள், நாட்டுக்கேத்த நங்கையவள், அந்த நாராயணன் தங்கை அம்மா.
ஏ நாட்டுக்கேத்த நங்கையவள்,
போடு அடே
நாட்டுக்கேத்த நங்கையவள், ஏ நாராயணி தங்கையம்மா. ஏ
ஆமையா. இந்த பார் முழுதும் தேடி பார்த்தார், ஆதி பகவானை காணாமலே அவ பதறுகிறாள் பார்வதியால். அந்த பகவானுக்கு மங்கையவள், பகவானுக்கு அந்த பச்சை மாலின் தங்கையம். ஆமோ
ஏ பகவானேக்கு மங்கையவள்,
ரிகி ரிகி ரிகி.
பகவானேக்கு மங்கையவள், ஏ பச்சை மானின் தங்கையம்மா. ஏ
அப்ப ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் ஆண்டவனை காணலப்பா என்று சொல்லி நாடு எங்கும் தேடி பார்க்கிறாள், நாதனை காணாமல்.
சரி, காணலேதாய் என்ன செய்கின்றார்? நாதனை காணாமல்
நடுங்குறா பார்வதி. பார் முழுதும் தேடி பார்க்கிறாப்பா, பகவான காணல என்று சொல்லி பதறி போய் இருக்கிறாள் பார்வதா தேவியானவள்.
ஆ தேவியானவள்.
அதாவது ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு புகுந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னு சொன்னா யார நினைப்பா?
சரி, ஆமா, புகுந்த வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா பிறந்த வீட்டை நினைப்பதை கிடையாது, கிடையாது.
சரி, பிறந்த வீட்டையா நினைப்பா? கிடையாதுப்பா.
பிறந்த வீட்டுல யார நினைப்பா தெரியுமா?
யார?
அப்பாவை நினைப்பாளா? நினைக்க மாட்டான்.
கிடையவே கிடையாது. சரி, நினைக்க மாட்டான்.
அம்மாவை நினைப்பாளா? ஒரு பிட்டு கூட நினைச்சு பார்க்க மாட்டான்.
எதுக்கு?
என்னன்னு கேட்கணும்.
எதுக்குப்பா?
அப்பாவை நினைச்சு, எப்பா என் வீட்டுல இவ்வளவு கஷ்டம் இருக்குப்பா, நான் போன வீட்டுலன்னு சொன்னா அப்பா என்ன சொல்லுவாரு தெரியுமா?
சரி, என்ன சொல்லுவாங்க?
ஏம்மா போன வீடு அப்படித்தாம்மா இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சு வாழுன்னு அப்பா சொல்லும்.
அனுசரிச்சு வாழு.
இது அம்மாட்ட சொன்ன அம்மா என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவ?
இதுக்கு தானே உன்னை சொல்லி சொல்லி ஆரம்பத்திலே வளர்த்தவளா அப்படின்னு சொல்லு.
சொல்லி சொல்லி வளர்த்தன அப்படிம்பாங்க அம்மா.
ஆமோ அம்மையா. இது அண்ணன்ட்ட சொன்னா அண்ணன் அப்படியா, நீ போதாயி மச்சான நான் பாத்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லுவான் பாத்துக்கோ.
என்ன செய்வான்? அதுதான் அண்ணன்.
ஆமோ அமையா.
ஆக இருப்பதனால பார்வதா தேவியானவள் ஆண்டவனை காணவில்லை என்று அண்ணனாகப்பட்ட என் பெருமாள் கோபால கண்ணனை
இருப்பதனால ஆண்டவனை காணாமல் ஆமோ ஐயா
அழுது புலம்பி அண்ணனை எப்படி நினைக்கிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா நினைக்கின்றாள்?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, ஆயர்வாடி மாய கண்ணா. அவங்க வேற சத்தம் சொன்னாங்க, குளத்துப்புழை சத்தம். பார்வதியால் அழைக்கும் சத்தம் பச்சை மாலை கேட்கலையா ஈஸ்வரியாள்
அழைக்கும் சத்தம்
நாளைக்கும் சத்தம் என் பெருமாளே
ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம்
அழைக்கும் சத்தம்.
பெருமாளே கேட்கலையோ.
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, பார்வதியால் அழைக்கும் சத்தம் பச்சை மாலை கேட்கலையா, நான் ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம் என் பெருமாளே கேட்கலையா
கோபாலா ஆ கேட்கலையா?
என்று சொல்லி பார்வதா தேவியானவள் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணை நினைக்க என் பெருமாள் கோபால கண்ணன் திருப்பாற்கடல்ல போய் பார்வதி கண்ணீர் விழுகிறது.
ஆமா சரி விழுகிறதுமா.
ஏதோ ஒரு ஆபத்து என்று சொல்லி
தனது தங்கைக்கு ஏதோ ஆபத்து என்று சொல்லி தன் அண்ணனாகப்பட்டவன்
பார்கடல் தான் கடந்து மாலு ஏகி வாரார். அலைகடலும் தான் கடந்த அச்சுதனு ஏகி வாரார்.
அப்படி போடு.
அங்கிருந்து பயணமாய் அங்கிருந்து பயண அழகுடனே வாராரே. போட்
அங்கிருந்து பயணமாயே,
ஆமையா.
அங்கிருந்து பயணமாயே அச்சுதனோ வராரே.
அப்பந்தான் பார்த்தார் அண்ணன் கோபால கண்ணன்
சரி, தன் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன்
தங்கைக்கு ஒரு ஆபத்து என்று சொல்லி எங்க அண்ணம்லாம் துடிச்சு போயிருவோம்ப்பா.
தங்கைக்கு ஆபத்துன்னு சொன்னாதான் போதுமே. ஆமோ சரி,
இப்ப எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பார்கடல் தனை கடந்து பச்சை மாலுமேகி வருகிறார்.
அந்த பச்சை மாலுமேகி வருகின்றார்.
அலைகடல் தான் கடந்து அச்சுதனாகப்பட்ட என் பெருமா கோபாலக்கண்ணன் கைலாசத்திலே வந்து பார்வதி இடத்துல வந்து கேட்கிறாரு.
ஆமோ ஆமையா. சரி, என்ன கேட்கின்றா?
ஏ அம்மா தங்கை பார்வதி, அண்ணனை அழைத்து விவரம் என்னம்மா?
ஏ பார்வதி, அண்ணனை அழைத்த விவரம் என்ன தாய்?
ஓ வாடாத முகங்கள் எல்லாம் வாடி போய் இருப்பதென்ன?
ஆமா
செவங்காத கண்கள் ரெண்டும் செவந்து போய் இருக்கிறதே பார்வதி.
இருக்கிறதே அம்மா.
ஏ அண்ணா கோபால கண்ணா, ஒரு மானிடவன் ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தான்.
அண்ணா ஆகட்டும்.
அவனுக்கு வரம் கொடுக்க சொன்னேன், வரத்தை கொடுத்துட்டு ஆண்டவனை எரிக்கணும்னு போயிருக்கிறான்.
சரி,
ஆண்டவன் போய் 8ஓட 8 நாளாச்சு, இன்னும் ஆண்டவனை காணவில்லை என்று சொல்லி பார்வதி சொன்ன போது, ஏ பார்வதி, கவலைப்படாத கண்ணீரத்தோட அண்ணன் எதுக்கு இருக்கேம்மா?
ஆமா அண்ணா. அண்ணா சொல்லும் போது பெண்ணா பிறந்தா சிரிச்ச முகமும் சீதேவியுமா இருக்கணும்.
ஆமா,
எந்த நேரம் அப்படி இருக்கலாமா தாயி? எந்த நேரமும் இப்படிலாம் இருக்கட்டா, ஏங்கிக்கிட்டே எல்லாம் இருக்க.
அவ அழுதுதான் சாதிப்பா, வேற என்ன செய்ய முடியும்?
சரி, ஆமா,
பார்த்தாள்.
எப்போ பார்த்தாலும் குத்தாலத்தில் இருக்கிற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கியா?
சோ
ஈஜி ஈஜி தின்ன குரங்கு மாதிரி. சரி,
அப்ப அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன்
அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன்.
பார்வதியால் இடத்திலே கண்ணீரை துடைத்து விட்டு, நான் போய் ஆண்டவனை மீட்டு வருகிறேன் என்று சொல்லி ஒரு ஆடு மேய்க்கும் இடையர் போலே ஆட்களையும் மாடுகளையும் பத்தி கொண்டு அத்துவான கானகத்திலே வந்து அப்படியே ஆடு மேய்ச்சிக்கிட்டே வராருவா.
ஆமா, சரி, என்ன செய்கின்ற? ஆமா, ஆமோ ஆமையா. என்ன என்ன செய்கின்றார் பாரு. ஆமா, பை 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 பை.
நல்ல அனுபவம் போலன.
பழக்கம்.
ஆ ஆ
சரி, அனுபவம்.
ஆடு மேய்க்க எத்தனாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிய?
ஒண்ணுமே படிக்க வேண்டாம் ஐயா.
அப்படியா?
ஆடு மேய்க்கிறதுக்கு தான் படிக்க வேண்டியிருக்கும். அடுத்த வயலுக்குள்ள விட்டுறக்கூடாது.
கொஞ்சம் குடிச்சுக்கிட்டானே, கொஞ்சம் பேசுங்க பேசுவேன்.
பாய்.
அடுத்த வயலுக்குள்ள விட்டோம்னு வச்சுக்கிறோம், பிறகு இந்த மாதிரி கம்பளை கட்டி வச்சிருவாங்க.
ஆ ஆமாம்,
பை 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 போகாதங்க.
இந்த ரெண்டும் தெரிஞ்சா போதும்.
இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சா போதும், வேற ஒரு வார்த்தையும் தேவையில்லையா.
நான் ஆடு மேய்க்க எத்தனாம் கிளாஸ்?
நீ அம்மையப்பையிலும் படிக்க வேண்டாம், அம்காமும் படிக்க வேண்டாம்.
ஆ, பாய் மட்டும் படித்தா போதும்.
பை பை மட்டும் படிச்சா போதும். சீக்கிரமா ஒரு 4 20 மடம் பத்தி மேயும். சரி, நல்ல காசுன்னு.
நல்ல காசு வேற.
அப்ப ஆடுகளையும் மாடுகளையும் பத்தி கொண்டு
சரி, ஆமோ ஆமையா.
அத்துவான கானகத்தில் என் பெருமாள் கோபாலக்கண்ணன் வருகிற போது அப்ப அந்த அரளி மர தோட்டத்துல ஒரே ஒரு கொப்பு மட்டும் அங்கு இங்கும் ஆடுது.
வரக்கூடிய வேலையில சரி
அப்ப இதுக்குள்ளதான் நம்ம மச்சான் இருக்காரு போலன்ட்டு சொல்லி, ஏ மச்சான்.
சரி, ஏ மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு தாயி.
என்ன மச்சான்? ஒண்ணும் இல்ல மச்சான். அப்ப இங்க இருந்து அண்ணன் கோபாலக்கண்ணன் அழைக்கிறாரு.
சரி, என்ன நினைக்கிறாரப்பா?
உள்ள இருந்து ஆண்டவனுக்கு என்ன தெரிகிறது? அரக்கன் தான் வெளியே நின்று நம்ம மச்சான் போல கூப்பிடுறாரு என்று சொல்லி அவர் உள்ள இருந்து வரல.
சரி, ஆமோ ஆமையா. சரி,
அப்போ அவருடைய லீலைகளை சொன்னாதான் வருவார் என்று உடனே செய்யணுமோ?
ஆமோ ஆமையா. போகணும்
முடிஞ்சுன்னா எங்கிட்ட என் செய்கிறாரு. அவருடைய லீலைகளை சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமான் வெளியே வந்து நிக்கிறார்.
சரி,
அப்ப ஆண்டவன் இடத்துல கேட்கிறாரு, ஏ மச்சான், அப்படி வந்து பார்வதி விட்டு தன்னந்தனியா இருக்கிறீங்களே, பார்வதி எங்க ஒத்தையில இருக்கிறா,
என்ன கேட்கின்றார்? ஆமா, காபி சூப்பு பார்க்கணும். இருக்கிறீர்களே, என் தங்கை பார்வதி முகத்தை போய் பாருங்கள்.
வாங்க நம்ம கைலாசம் போகலாம், அரக்கனை கொன்றாத்தான் என்னால கைலாசத்துக்கு வர முடியும் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்ன போது அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் அரக்கனை கொன்னாத்தான் ஆண்டவன் அழைச்சு கைலாசம் போக முடியும்.
அம்மா, அப்ப அப்பா, ஏ ஐயா, சொல்லும் போது சரி, சும்மா முடியுமா தாய்?
அரக்கனை கொல்லணும்னு சொன்னா, ஒரு ஆம்பளையை அழிக்கணும்னு சொன்னா யாரால யாரு கெட்டா?
சரி, யாரால யார் கட்டான்னு தெரியுமா?
பெண்ணாலதான் ஆண்கள் கெட்டாங்க.
பெண்ணாலே ஆணழிவு பெருகுதடா பூமி எங்கும்னு சொல்லியிருக்கான்.
ஐயா சொல்லியிருக்காருப்பா.
ஆமா, மனிதன் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
ஆமா
இப்ப ஆணால பெண்ணு கட்டான்னு எவனா சொல்லியிருக்கானா?
சொல்லுவாங்க, பெண்கள் சொல்லுவாங்க.
ஒருத்த எங்க சரித்திரமே கிடையாது தாய். பெண்ணால ஆணழிவும் தான் சரித்திரம் இருக்கு, மாத்தவே முடியாது அதை.
முடியாது.
ஆமோ ஆமையா,
அப்ப அரக்கனை கொல்லணும்னு சொன்னா நம்ம இப்படி போனா முடியுமா?
முடியவே முடியாது.
பெண் உருவம் எடுத்தா தான் அவரை கொல்ல முடியும் என்று சொல்லி என் பெருமாள் கோபால கண்ணன்
ஆமோ ஆமையா. ஆ கோபால கண்ணன்
எடுத்தாரங்கே ஒரு சோறுவோ ஒரு சோறுவோ என் பெருமாள் கோபா
ஒரு சோறுமா
ஒரு சொருபோ.
பெண் சோறுமோ.
அப்போ என் பெருமாள் கோபாலன் 16 வயதுடைய பெண் போலே வடிவம் கொண்டு அரக்கன் போகும் வழியாகவே, அரக்கன் போகும் வழியாகவே அச்சுதனும் வாரான்.
அரக்கர் போகோ வழியாகவே அச்சுதனு வராதே.
அப்ப அரக்கனை கொல்லணும்னு சொன்னா பெண் உருவம் எடுத்தா தான் முடியும் என்று சொல்லி என் பெருமாள் கோபாலக்கண்ணன்
சரி, கோபால கண்ணே,
அவருடைய 10 அவதாரத்துல 10வது அவதாரம் தான் மோகினி அவதாரம், பெண் அவதாரம்.
அது என்ன வரும்? ஓ, அவதாரம்னா எப்படி தாயி? நான் கோயிலுக்கு கட்டவங்கள அவதாரம் அது நினைச்சேன், அது கிடையாது.
எப்படிப்பா? இல்ல இல்லப்பா, ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தபடி ஒவ்வொரு அவதாரம் எடுப்பாங்க கடவுள்.
ஓ, அவதாரம் எடுப்பாங்க. ஆமா, நான் என்ன இப்ப எடுத்துக்கணும் தாயி?
நீங்களாம் நினைச்சா எடுக்க முடியாது.
இப்ப இங்க இருந்து அந்த அவதாரம், வீட்டுக்கு போனா என் அவதாரமே வேற.
ஆமா சரி, வேறயா?
ஆமோ ஆமையா, எப்படி இருப்பேன்?
ஆமா. எப்படி?
ஊத்திக்க மாமா அப்படி இருப்பேன். சரி,
அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் மோகினி அவதாரத்தை எடுத்து விட்டு
அந்த மோகினி அவதாரம்.
என்ன, அவ அப்பேற்பட்ட அழகா இருப்பாப்பா.
மோகினினா யாரு தெரியுமா? அடேங்கப்பா, அழகுக்கு எடுத்துக்காட்டே மோகினி தான் தாய்.
எப்பேற்பட்ட அழகா இருப்பா?
அவன் மேல அழகும் அப்படி இருக்கும் பாத்துக்கோ.
முத்தா விழுங்கிட்டேன்.
அடேங்கப்பா, பெண்ணுக்கான பெண்ணழகி பேடுன்னு சொன்னா மயில் அழகி இல்ல.
16 வயசுனா சும்மா வையா?
அடேங்கப்பா, ஆண்கள் எல்லாம் பொறாமைப்படக்கூடிய அழகு, பெண்ணுக்கு பெண்களே பொறாமைப்படக்கூடிய அழகு.
ஆமா, அவதான் பொறாமப்பட்டுருவல்ல.
ஆனா ஏன்னா அழகு அப்பேற்பட்ட அழகுல தாயே. அவ புருவத்தை காட்டியோ அப்படி இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கும்? அந்த வேப்பலை செயல் போல இருக்கும். வேப்பலை எப்படி இருக்கும்?
அவ வேப்பல எப்படி இருக்கும்?
அப்படி போய் எப்படி இருக்கும்?
ஆமா, அவ கண்ணை கட்டியோ மதுரை மீனாட்சி அம்மன் கண்ணை பார்த்தது போல இருக்கு.
எப்படி இருக்கும்? ஓ, அவ்வளோ அழகா இருக்குமா?
அவன் நெத்தியை கட்டியோ பட்டு போல் நெத்திகளும் பவளம் போல் பல்வரிசையும்.
பல்ல பத்தியோ
அவ இடுப்பு கட்டியோ சிற்றுடுக்கு கடந்தது போல் சேலை கட்டும் இடையழகு.
பிள்ளை என்னதான் ரசிச்சு வச்சிருக்கான்.
சொல்லுத்தா
கிட்டத்தட்ட நீங்க சொல்ல பார்த்தா என் அழகு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
உங்க மனைவி அழகுயா?
உங்கள் அழகுதான்.
ஆ ஆ, என் வீட்டுக்காரி அழகு இருந்திருக்கான்.
உங்க மனைவி எப்படி ரசிச்சு வச்சிருக்கான் போல.
உன் மனைவி ரசிச்சு வச்சிருக்கான்னு சொல்லுதான். எதுக்குனாலும் நானும் முத காலம் வாரியரு.
ஆ.
சரி,
அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் பெண் போலே வடிவம் கொண்டு
ஒரு பெண் போலே வடிவம் கொண்டு சரி என்ன செய்கிறான்?
அரக்கன் போகும் வழியாக வாராரு. அப்ப அரக்கன் சும்மா இருப்பான் ஐயா? ஒரு அத்துவான காட்டகத்துல ஒரு பெண்ணு போறாள, இவ யாரா இருக்கும்?
ஆமா, யாரா இருக்கும்?
எங்க இருந்து வருவாளா இருக்கும்?
எவளா இருக்கும்?
அடியே பெண்ணே, இருட்டு 8 மணி இருக்கும் அடியே அம்மா, இந்த இழந்த முள்ளு காட்டுக்குள்ள ஒண்டி ஒருத்தியா வாரிய,
ஏ பெண்ணே, அம்மா ஒத்தையில நீ போறிய, உன் கூட நான் வரவா?
ஒத்தையில போற பின்னிட்டு எப்படி கேட்கலாமா ஐயா?
கேட்கலாமா? ஏ பாவி, ஏ பாவி, நல்லா இருக்க.
ஒத்தை ஒத்தை
வெடி போட்டா அடி.
ஒத்தையில போறிய உன் கூட நான் வரவா?
ஆமா
வருவிக்கியா? வருவிக்கியாப்பா? ஒத்தையில போறியம்மா, உன் கூட நான் வரட்டா?
சரி, உன் கூட நான் வரவா?
உன் ஊரு என்ன, பேரு என்ன, உச்சதொரு விவரம் என்ன?
நீ பிறந்த கேட்கும் போது என்ன சொல்லுகின்றா?
வல்லரக்கன் கேட்டபோது என் பெருமாள் கோபால கண்ணன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்னம்மா?
பிறந்ததுதான் மலையாளம், அப்பா பேரு மலையரசே, அம்மா பேரு மலையரசி, அக்காதங்கை 8 பேரும், அக்காதங்கை 8 பேரும் நாங்க அவதரித்தோம் கேரளாவில்.
ஏ அக்கா தங்க 8 பேரு, ஏ அக்கா தங்க 8 பேரு அவதரித்தோம் கேரளாவிலே.
ஓ ஓ ஏ அண்ணே வல்லரக்கண்ணே, நான் பிறந்தது மலையாளம், ஏன் கேரள வெண்குட்டி.
சரி, அப்ப கேரள பொண்ணு.
அப்பா பேரு மலையரசன், அம்மா பேரு மலையரசி.
ஓகே சரி அம்மணி.
நாங்க அக்கா தங்கச்சி 8 பேரும் அவதரிச்சோம் கேரளாவில்.
ஏ அப்ப அக்கா தங்கச்சி 8 பேரு.
8 பேர் இருக்கோம்.
சரி.
உங்க அப்பா ரொம்ப சங்கடப்பட்டாரோ?
இல்லம்மா, மூத்தவளை கட்டா மிச்சம் எல்லாம் குழந்தையால அழ வச்சிட்டேன்.
ஆ, ஓ, அதனால அதாவது 8 பேரையும் கட்டி கொடுத்தாச்சா?
சரி, என்ன முடிஞ்சது முடிஞ்சது, எல்லாம் ஒவ்வொரு பக்கம் தள்ளியாச்சுதா.
யாருக்கு முடிஞ்சது? இல்லப்பா, முதலாவது அக்கா யாருக்கு கட்டி கொடுத்திருக்கோம்?
என்ன யாரு யாருக்கும்மா?
அவ முதலாவது பிறந்தவளாம் காசியிலே நன்னகரில் காசி விஸ்வநாதருக்கு அக்கா விசாலாட்சிய கொடுத்தீருக்கோம். இரண்டாவது பிறந்த அக்கா சீர்காழி சிதம்பரமா தில்லையம்பல நடராஜனும் சிவகாமிய கொடுத்திரு. மூன்றாவது பிறந்த மூன்றாவது அவள் வரை அண்ணாமலை.
ஏ மூன்றாவது பிறந்தாளே,
யாரு யாருமா?
மூன்றாவது பிறந்தாளே, அவள் பெயரே அண்ணாமலை. அப்படி ஓடு.
ஏ வல்லரக்கண்ணே, அக்கா தங்கச்சி 8 பேர்ல மொத அக்கா காசியில இருக்காரே காசி விஸ்வநாதருக்கு விசாலாட்சியை கொடுத்திருக்கோம்.
என்ன நல்லா இருப்பா. சரி.
ரெண்டாவது பிறந்தவா சீர்காழி சிதம்பரத்துல தில்லையம்பல நடராஜனுக்கு அக்கா சிவகாமியை கொடுத்திருக்கோம்.
ஆமா, சிவகாமியை கொடுத்திருக்கோம்.
மூன்றாவது பிறந்தவா திருவண்ணாமலையில அண்ணாமலைநாதருக்கு உண்ணாமலையை கொடுத்திருக்கோம். நாலாவது பிறந்தவா சங்கரங்கோயில்ல சங்கர நயினாருக்கு கோமதி ஆவடை கொடுத்திருக்கோம்.
யாரு?
ஐந்தாவது பிறந்தவா குற்றாலத்துல
ஆமா, குற்றாலத்துல இருக்கிறாள
குற்றால நாதருக்கு குழல்வாய் மொழி அம்மாளை கொடுத்திருக்கிறோம்.
அம்மாள கொடுத்திருக்கோம்.
ஆறாவது பிறந்தவா பாவநாசத்துல பாவநாசநாதருக்கு உலகம்மாளை கொடுத்திருக்கோம்.
பாபநாசத்துல இருக்கிறாள உலகமால கொடுத்திருக்கோம்.
ஏழாவது யார் பிறந்தா?
ஏழாவது யாரு?
திருநெல்வேலியில நெல்லையப்பர நடராஜனுக்கு யார கொடுத்திருக்கோம்?
ஓ சரி, யாரு கொடுத்திருக்கோம்?
காந்திமதி கொடுத்திருக்கோம்.
அவ யாரு தெரியுமா?
யாரு தெரியாதுப்பா.
நெல்லையப்பர் யாரு தெரியுமா? திருநெல்வேலிக்கு ஓனர்னே அவர் தான்மா.
ஓனரா? நல்லா இருக்கீங்களா?
டவுன்ல இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, சரிக்கா.
டவுன்ல இருக்காரு. அவருக்கு யார கொடுத்திருக்கோம்?
காந்திமதியை கொடுத்திருக்கோம்.
அம்மா காந்திமதியை கொடுத்திருக்கிறோம்.
7 பேரையும் எங்க அப்பா கெட்டி கொடுத்துட்டாரு.
ஆமோ ஐயா,
எட்டாவது நான் பெண் பிறந்து நான் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணே.
சந்தாலை நான் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
என் அண்ணன் வல்லரக்கேன், நான் பூத்த நட்சத்திரம் புருஷனுக்கு ஆகாதான்,
அண்ணா, ஆமா, நான் ஆளான நட்சத்திரம் ஆளனுக்கு ஆகாது.
நான் பருவமான நட்சத்திரம் என் பக்தனுக்கு ஆகாது என்று சொல்லி யாருமே என்ன மனம் முடிக்கல அண்ணே.
அம்மா அண்ணா
அதனால எங்க அப்பா ஒரு சுய உரம் வச்சாரு.
என்ன செய்ய வரோம்?
அதாவது திருமணம் முடிக்கணும்னு சொல்லி மாலை இறுதி போடுவா இல்லையா,
ஆமா, இப்படி நின்னுட்டு மாலை யார் கழுத்துல போய் விழுதோம்?
அவங்களுக்கு தான் பொண்ணு.
மாலை விழுதவன் தான் என்னை கட்டணும்.
எங்க அப்பாவும் எனக்கு ஒரு சுயவரம் வச்சாரு.
சரி,
மதுரையில இருந்து வராரே சொக்கரு, அவர் ரெண்டாம் தரமா வந்து நின்னாரு.
அங்க போய் ரெண்டாம் தரம் தானா?
நான் போட்ட மாலை ஒரு அழகங்களத்துல விழுந்ததா
என்ன அழகா வச்சு காலம் கழிச்சிருப்பானே.
இல்ல ஒரு கிழவங்கலத்துல விழுந்ததா?
ஐயோ,
போயும் போயும் மதுரையில வர சொக்கர் கழுத்துல விழுந்தது.
சரி,
பாய் பையன் ரெண்டாம் தர வச்சு எட்டாவது நாளையில நான் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமண்ணு, நான் புகுந்த விட்டு போறேன், எனக்கு வழிய விடு.
ஆமா, கட்டமண்ணு, வழிய விடு, வழிய விடு.
வழிய விடணும்னு சொன்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ண வேணும் என்று சொல்ல போது திருப்பார் கடலே சென்று 10 முங்கு முங்கி ஆள்காட்டு விரலை எடுத்து அரக்கன் தொலைய தொட்ட அரக்கன் கந்திரிமார் குலவை போட என் பெருமாள் கோபாலக்கண்ணன் ஆண்டவனை தேடி வருகிற போது என் பெருமாள் கோபாலக்கண்ணன் மீண்டும் மோகினி அவதாரத்தை எடுக்க அரிக்கும் சிவனுக்கும் என்ன சாஸ்தா ஹரிகர புத்திரனாக சாஸ்தா எப்படி வந்து பிறக்கிறார் தெரியுமா?
ஆமா, அது என்ன? ஆமோ, வருகின்ற வேளையில எடுத்து எப்படி எப்படி அம்மா வந்து பிறக்கின்றா?
ஏ மதிமயங்கி மையால் சோர்ந்து ஏ மகாதேவன் இருக்கும் போது ஏ விந்தனது ஒழுகி வர ஏ வீண் போக கூடாதென்று ஏ ஐயன் என்று ஏ குளத்து புலை ஐயனார் ஏ ஐயன் வந்து பிறந்த போது எப்பா நாய் வடையும் பேய் வடையும் உனக்கு நலமுடனே.
ஏ மதிமயங்கி மையால் சோர்ந்து ஏ மகாதேவன் நிற்கும் போது ஏ விந்தனது ஒழுகி வர ஏ வீண் போக வீடாதென்று ஐயனார் ஐயா ஏ போல ஐயனா ஏ ஐயன் வந்து பிறந்த போது ஏ நாய்மலையோ மெய்மலையோ.